வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோடைய ஏடு நம்பருங்க 1020ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க, டபுள் பெட்ரூம் வீடு. மொத்தம் 1.25 சென்ட்லிங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட் ஒன்றுங்க, கிழக்கு பார்த்த மாதிரி ஒன்றுங்க. மொத்தம் வந்து 2 வீடு இருக்குதுங்க. அதில் ஒரு வீட்டை பார்க்கலாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்துங்க 1.5 சென்ட் லேண்ட்லிங்க. டிடிசி அப்ரூவலுங்க, பிளான் அப்ரூவலுங்க, பில்டிங் அப்ரூவல்னு எல்லா அப்ரூவலுமே இருக்குது. போருங்க, போருக்குண்டான மோட்ரு, அவுட்ரு பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்க படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க, 10க்கு 16 அளவுலைங்க, வித் டிவி யூனிட்டோடய இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. டைல்ஸ் எல்லாமே 4க்கு 2 டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வால் பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைனிங்காக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கிச்சனுங்க, 8க்கு 8ன்னு எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. வித் கப்போர்டு ஒர்க்கோடையே இருக்குது. வித் செல்ஃபுகளும் இருக்குதுங்க. எல் டைப்பில் கிரானைட்டுங்க, வித் வால் டைல்ஸுமே இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 1.5 சென்ட் லேண்ட் இல்லைங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. இது வந்து பெட்ரூமுங்க. இது 10க்கு 10ங்கிற அளவு இல்லைங்க. நல்லா பக்காவாக பிளான் பண்ணி 1.5 சென்ட்டில் ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங்கும் பார்த்துட்டிங்கன்னா லைட் கலரில் கொடுத்துங்க, அட்ராக்டிவாக இருக்குது. வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மாடி படிக்கல அடியில் வந்துங்க ஒரு பாத்ரூம் இருக்குது. அவுட்ரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 4 காருன்னு இந்தியன் டைப்பில் இருக்குதுங்க. இதுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. 70 to 80% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணிடலாங்க. சிபில் ஸ்கோரை பொறுத்துங்க பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். முன்பணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லோவாக கட்டின மாதிரி இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கலாங்க. மாடிப்படியில் போனோன்னாங்க மேலே வந்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் மேலே இருக்குது. இது வந்து வித் அட்டாச்சோடு வந்துடும். இது வந்து பால்கனி ஏரியாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தாங்க 10க்கு 16னுங்க, வித் அட்டாச்சோடு வந்துருங்க. இது இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, இந்த வீடு திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து மேற்க கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.